பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு 100 பாயிண்ட் இறங்கியிருக்கு. நேற்று சடனாக 200 points end of day ஏறிட்டு மேலிங்கிழி இறங்கிட்டு இன்னைக்கு ஆக்சுவலி 160 பாயிண்ட் டவுன் ஆனது ஒன் ஸ்டேஜில். அப்புறம் மைனஸ் 75 பாயிண்ட் வரைக்கும் ரிகவர் ஆச்சு. அப்புறம் திரும்பி கேவ் அப் 101 பாயிண்ட் கீழே இறங்கிட்டு. டெக் மஹிந்திராவோட ரிசல்ட்ஸ் வந்தது. டெக் மஹிந்திராவோட results are very disappointing. So போன குவார்டர்லி ஒரு 60% கீழே இபிஎஸ் குறைஞ்சது. இந்த வாட்டியும் ஹெவியாக ஃபால் ஆயிருக்கு. ஸோ டெக் மஹிந்திராவோட பி பை ரேஷியோ வந்து 45, 46 போயிடுச்சு. ஸோ டெக் மஹிந்திராவில் ஹெவி கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு 6% கரெக்ஷன் இருந்தது. இந்த கரெக்ஷன் போகாது. இப்போதைக்கு இவங்க போகிற பாதையை பார்த்தீங்கன்னா இன்னொரு 20% கிட்ட கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ 52 வீக் லோங்கிறது 981 ருபீஸ். அந்த 52 வீக் லோவை கட் பண்ணிட்டுனா we can consider. இல்லாட்டா இப்போதைக்கு இதை தொடாதீங்க. We do not know எந்த பாம்பு எந்த புத்தில் இருக்குன்னு தெரியல. இவங்களோட ரெவன்யூ இன்னும் இறங்கிட்டே இருக்கு and their margins are under pressure. Basically அவங்க டெலிகாம் வர்டிக்கல்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா இது பேசிக்லி பிரிட்டிஷ் டெலிகாமோட டைஅப் பண்ணி ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. சத்தியம் அக்வயர் பண்ண அப்புறம் தான் பிஎஃப்எஸ்ஐ வந்தது. ஸோ பிஎஃப்எஸ்ஐ க்ரோ ஆகல, ஆனால் டெலிகாம்ல ஹெவி ப்ரெஷர் இருக்கு, ஸ்பெண்டிங் மியூட்டடாக இருக்கு. அதனால இப்போதைக்கு நீங்கள் வந்து any turn around is not possible. அதனால இன்னொரு 20-25% குறையிற வரைக்கும் இதை நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாங்கிறது என்னோட கருத்து. ஸோ மார்க்கெட் வந்து இதை நெகட்டிவாக தான் பார்க்கும். பேங்க்ஸ் எல்லாமே ப்ரெஷரில் இருக்குது, except ICICI bank, South Indian bank தவிர மற்றது எல்லாமே ப்ரெஷரில் இருக்குது. ஐடிபிஐ பேங்க் ப்ரைவேட்டைஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பில் மேலே ஏறிட்டு இருக்கே தவிர அதுவும் ப்ரெஷரில் இறங்கி தான் போய் சேரும். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம மார்க்கெட் ஆல் டைம் ஹை பண்ணும்போது எஸ்என்பி வந்து ப்ரெஷரில் இருந்தது. பட் நோ பேரடாக்சிக்கலி, அதாவது விபரீதமாக எஸ்என்பி எவ்ரிடே நியூ ஹை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு 1000 பாயிண்ட்டு கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். இப்போவே மூணு பெரிய கம்பெனி வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ரகிள் ஆகுது. ஒன்று வந்து Hindustan Unilever is struggling, HDFC Bank is struggling, entire banking sector except நான் சொன்ன ஸ்டாக் தவிர மற்றதெல்லாம் struggling. ICICI Bank seems to be a lone beacon. இன்னைக்கு ஐடிசியும் காத்தால கரெக்டாக இருந்தது.
எல்லாமே ஷேர்ஸ் கரெக்ட் ஆகிட்டு இருக்கு, இன்னும் கரெக்ட் ஆகும், மேலேயும் கீழேயும் போகும் இந்த மார்க்கெட்டு. சில பேர் சொல்கிறாங்க பட்ஜெட்னால அது கரெக்ஷன் இருக்கும்னு. பட்ஜெட்னால ஒன்றும் கிடையாது. இது வந்து one year interim budget. Interim பட்ஜெட்னா இது 3 மாதத்துக்கான பட்ஜெட்டு. புது கவர்மெண்ட் ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்துடும். அது ஜூலையில் முதல் பட்ஜெட் போடும். ஸோ இந்த பட்ஜெட் வந்து ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் தான். ஜூலைலேருந்து ஒரு புது பட்ஜெட் வரும். ஸோ இது 3 மாதத்துக்கு பட்ஜெட்டு. அண்ட் பட்ஜெட்டுக்கு இருந்த சான்டிட்டிலாம் போயிடுச்சு. நேற்று நான் சொன்ன மாதிரி பட்ஜெட் வரப்போகுது February 1. ஆனால் கோல்டு மேலே டேக்ஸை நேற்று ஏற்றிருக்காங்க. So they are not even able to wait for 7-8 days of budget to come. அதனால இது ஒரு knee-jerk reaction outside the budget tax ப்ரப்போசல்ஸை change பண்ணுறாங்க. இப்போ ஜிஎஸ்டிங்கிறது கான்ஸ்டன்ட், இன்கம் டேக்ஸுங்கிறது கான்ஸ்டன்ட். ஸோ மந்தி கஸ்டம்ஸ் டியூட்டியை மேலே கீழே ஏற்ற முடியும். அதையும் நீங்கள் அவுட் சைட் the budget எல்லாத்தையும் ஏற்றி ஏற்றி இறக்கி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பட்ஜெட்டோட சான்டிட்டிங்கிறதே போயிடும். அதனால பட்ஜெட் டேல பெருசாக சேஞ்சஸ் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படியே இருந்தாலும் இது ஒரு இன்ட்ரிம் பட்ஜெட். இதே கவர்மெண்ட் திரும்பி வந்தாலும் ஜூலை மாதத்தில் ஒரு ஃப்ரெஷ் பட்ஜெட் போடணும். ஸோ ஏன்னா எனி எலெக்ஷன் இயரில் வர பட்ஜெட்டுக்கு பெருசாக முக்கியத்துவம் கிடையாது. இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. ஏன்னா திரும்பி நாங்கள் வந்தால் என்ன செய்வோம்னு. There are rumours 7 லேக்ஸுங்கிற எக்ஸாம்ஷனை 7.5 லேக்ஸ் ஆக்கலாம். அப்போனா இன்னும் டேக்ஸஸ் இன்னும் சஃபர் ஆகும். ஆல்ரெடி மீடியம் இன்கமோட 4 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணாதான் நம்ம இன்கம் டேக்ஸ் லெவலே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது மாதிரி வந்து high direct tax exemption sustain பண்ண முடியுமா பட்ஜெட்லன்னு எனக்கு தெரியல. எஸ்பெஷலி கார்பரேட் டேக்ஸை நம்ம இன்னும் குறைச்சிருக்கிறதுனால. ஸோ பெரிய இம்பேக்ட் இருக்காது அன்லஸ் அவங்க கஸ்டம்ஸ் டியூட்டியை எதுலையாவது மாற்றினாதான். பெட்ரோல் விலை வந்து குறைக்க போகிறது இல்லை. ஸோ அதனால பெருசாக வந்து எந்த டைரக்ஷனும் இருக்காது. இவங்க வந்து ஹைப்ரிட் வெஹிக்கிள்க்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னா டாக்ஸி மார்க்கெட்டை அஃபெக்ட் ஆகும். இதோட ரிசல்ட் வந்தது. டாடா ஸ்டீல் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஹெவி லாஸ் டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. எதனாலன்னா அவங்க இம்பேர்மெண்ட் லாசஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி அக்வயர் பண்ணியிருந்த ரேட்டோட அசட்ஸை லோவராக வேல்யூ பண்ணியிருந்தாங்க. ஒன் டைம் செட்டில்மெண்ட் பென்ஷனுக்கு கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் இங்கிலாந்தில் பென்ஷன் ப்ராப்ளம் வராதுன்னு ஒரு பென்ஷன் பிரதியும் செட்டில் பண்ணியிருந்தாங்க. பட் இந்தியாவில் they had a very good quarter. இந்தியாவில் டொமஸ்டிக்லி நல்லா ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்டர்நேஷ்னல் இங்கிலாந்து அண்டு நெதர்லாண்ட்ஸில் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடையாது. அதனால ஓவராலாக பார்த்தீங்கன்னா 522 கோடி ரூபா தான் ப்ராஃபிட்டு. இதே வந்து ஒரு பெரிய டேர்ன் அரவுண்டாக தான் நீங்கள் பார்க்கணும். இந்த டேர்ன் அரவுண்ட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. பட் லாஸ்ட் இயர் டோட்டலாக 6,000 க்ரோஸ் லாஸ் இருந்தது. இதே குவார்ட்டர் லாஸ்ட் இயரில் வந்து 2,500 கோடி லாஸ் இருந்தது.
These are not cash losses. அதாவது இது கேஷ் அவுட் லாசஸ் கிடையாது. இந்த வந்த லாசஸ் வந்து ஆக்சுவலி வந்து புக் லாசஸ். அதனால கேஷ் ஃப்ளோவில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ பட் ஆனால் இவங்க வந்து டெட்டை குறைக்கிற பீரியட் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போகும். பட் டாடா மோட்டார்ஸும் டெட் ஃப்ரீ ஆகிடும் இந்த அடுத்த இயர் எண்டுக்குள்ள. ஸோ டாடா கம்பெனியில் பெரிய டெட் இருக்கிற ஒரே கம்பெனி இதாக தான் இருக்கும். So that will ease pressure on the company. Bajaj Auto வந்து ஹேஸ் கிவன் ஸ்டெல்லார் நம்பர்ஸ். அவங்களோட எக்ஸ்போர்ட்டும் டபுள் டிஜிட் க்ரோத் இருக்கு. நெட் ப்ராஃபிட் 37% ஏறி இருக்கு. பல்சரில் ரெக்கார்ட் மந்த்லி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மந்த்ல 4 லட்சம் வண்டிக்கு மேலே விற்றுருக்காங்க. So Bajaj is getting stronger. Commercial vehicle sales நல்லா போயிருக்கு. அதே மாதிரி ஆட்டோ சேல்ஸும் அவங்களது வந்து நல்லா பண்ணியிருக்கு. நான் சொல்றது த்ரீ வீலர் சேல்ஸ். எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் அவங்க மெதுவாக ப்ரோக்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் 97% வந்து அவங்களோட ஸ்டாக் ஏறி இருக்கு. நம்ம சொன்னபோது இதை கன்சிடர் பண்ணியிருந்தாங்கன்னா you would have made a lot of gains in Bajaj Auto. Tata 102% gain, இது 97% கெயினு. 10,000 ரூபா வேல்யூவேஷன் போட்டு ஷேர்ஸை பைபேக் பண்ணுறாங்க. மார்க்கெட் கரெக்டாக இருந்துச்சா இது கரெக்ட் ஆகும். டிவிஎஸும் வந்து வெரி குட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. 60%க்கு மேலே ப்ராஃபிட் போயிருக்கு. இருந்தாலும் ப்ரைஸ் இந்த வாட்டி நேற்று ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் டிவிஎஸ் மோட்டார்ஸில் ஸ்டாக் விழுந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இது வைர ஊசி கணக்கில் வேல்யூவேஷனில் nearly 60 times 70 times earnings இருந்தது. டிவிஎஸ் மோட்டார்ஸை நான் டிஸ்கஸ் பண்ணும்போது வைர ஊசியை வச்சு நம்மளால் கண்ணை குத்திக்க முடியாதுன்னு உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். இது வைர ஊசி தான். அது company is a great company, promoter is a great promoter. இருந்தாலும் ஸ்டாக் ரொம்ப காஸ்ட்லி. அதனால அவ்வளோ ஸ்டெல்லர் செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்து கூட ஸ்டாக்கு வந்து நேற்று கரெக்டாக இருந்தது. ஸோ அதில் என்ன வேல்யூவேஷன் கேப் ரொம்ப ஹையில் இருக்குது. Hindustan Unilever, Asian Paints, HDFC Bank அது மாதிரி ஆன கதி தான் இதுக்கும் ஆகும். அதனால இந்த ரேட்டில் வந்து டு not consider TVS மோட்டார்ஸுங்கிறது என்னோட கருத்து. ஸோ கன்சிடர் பண்ணுங்கிற லிஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கும், டீம்கிட்ட இருக்கும். நீங்கள் டெஃபினட்டாக செக் பண்ணிக்கலாம். And you can continue to consider in pockets of value. பல தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூவில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே போங்க. அண்ட் ஒரு லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வச்சுருப்பீங்க. அந்த லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் கீழே கீழே விழ விழ you should start கன்சிடரிங்கிறது என்னோட கருத்து. ப்ரைமர்லி வந்து நிஃப்டி விழுறது வந்து பேங்கிங் செக்டரில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு அப்புறம் வந்த ப்ரெஷர் தான்.
இது எக்ஸ்பெக்டட். ஏன்னா வந்து ரீட்டைல் லோனுக்கு நீங்கள் ரொம்ப கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரிசர்வ் பேங்க் சொல்லிட்டாங்க. டெபாசிட் காஸ்ட் எல்லாம் ஏறி இருக்குன்னு எல்லா பேங்க்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹையர் டெபாசிட், ரீட்டைல் லோன்ஸில் ஒரு கேப்பிங் இருக்குது. So they are not able to pass on the increase deposit cost. அதனால பேங்க் எல்லாமே ப்ரெஷரில் இருக்குது. இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில் வந்து பெரிய கரெக்ஷன் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டால் அதை விற்கவும் முடியாது. இனிமேல் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் விற்க முடியும். இப்போ நீங்கள் கிளாசிக் கேஸ் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மார்க்கெட்டில் வந்து ஹெவியாக வந்து பணம் ரைஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியல. ஏன்னா ரைட்ஸ் இஷ்யூ போட்டிருந்தாங்கன்னா கவர்மெண்ட்டும் காசு போட்டிருக்கணும், மற்றவங்களும் காசு போட்டிருக்கணும். மற்றவங்க மட்டும் காசு போட்டாங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டேக் 50% கீழே வந்திருக்கும். அதனால ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியாமல் டயர் 1 பாண்ட்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே கிளியராக நம்மளுக்கு தெரியுது, கவர்மெண்ட்டை காசு கிடையாது டு சப்போர்ட் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்னு. அதனால் பிஎஸ்யூ பேங்க்ஸை அவாய்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.